எல்லோரும் நலமுடன் வாழ நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி saravanabava பரணி பாரதியின் அன்பான இனிய வணக்கம். இன்றைக்கி நிறைய பார்த்தீங்கன்னா வாடகை வீட்டில் குடியிருக்கிறவங்க, சொந்த வீட்டிலேயே குடியிருக்கிறவங்க இந்த வாஸ்து தோஷத்தால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதில் வந்து இடித்து ஆல்ட்ரு பண்ணி கட்டலாம் அப்படிங்கிறவங்க, சொந்த வீட்டில் இருக்கிறவங்க த கண்டிப்பாக அந்த இடித்து ஆல்ட்ரேஷன் பண்ணிட முடியும். ஆனால் வாடகை வீட்டில் இருக்கிறவங்க, அடுத்த பக்கம் அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த வாஸ்து தோஷத்தை அதுக்குண்டான விஷயங்களை இடித்து செய்ய முடியாது. ஏன்னா அது அடுத்தவங்களோட இடம். அப்போ ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் இந்த பூச்செடியை வச்சா நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் அந்த வாஸ்து தோஷம் அப்படிங்கிறது ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் நிவர்த்தியாகி ஒரு வாழ்க்கை தரம் ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு போகும். அப்படிப்பட்ட ஒரு செடியைத்தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் பதிவின் மூலமாக. அந்த செடி மருத்துவ குணம் உகந்த செடி ஒன்று, சூரியனுக்கு பலம் வாய்ந்த செடி ஒன்று, மகாலட்சுமியோடைய அனுகிரகம் நிறைந்த பூச்செடி அப்படிங்கிறது இந்த செடி. அது என்ன செடி அப்படின்னா அதுதான் செம்பருத்தி செடி. அப்போ அந்த செம்பருத்தி செடி அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தில் யார் யாருக்கு சூரியன் கெட்டு போயிருக்குதோ அப்படின்னா கண்டிப்பாக அந்த சூரியனால் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் அந்த வீட்டில் பாதிக்கப்படும். சூரியன்னா யார்? பிரம்மஸ்தானம், வீட்டுடைய மையப்பகுதி. அந்த மையப்பகுதிகள் ரீதியாக ஏதாச்சும் ஒரு ஃபால்ட்டு, பிரச்சனைகள் சந்திச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த செம்பருத்தி பூச்செடி வந்து உங்களுடைய வாஸ்து தோஷத்தை நிவர்த்தி கண்டிப்பாக பண்ணும் எழுபத்தஞ்சி சதவீதம். அடுத்தபடியாக வந்து சுக்கிரன், சுக்கிரன் சம்பந்தப்பட்ட ஜாதகத்தில் யாருக்காச்சும் பலம் இல்லாமல் சுக்கிரன் தோஷம் சம்பந்தப்பட்டது இருந்தால் இந்த செடி உங்களுக்கு ஒரு அற்புதமான செடி. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா எதிர்மறை சக்திகளை எல்லாம் அப்படியே நகர்த்தி நேர்மறையாக நல்ல சக்திகளை ஊடுருவக்கூடிய தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு செடி அப்படின்னா இந்த செம்பருத்தி செடி தான். இயற்கையிலேயே செம்பருத்தி செடி மருத்துவ குணம் முறை நிறைந்த செடி அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அதையும் தாண்டி வாஸ்து தோஷங்களை எழுபத்தஞ்சி சதவீதம் கட்டுப்படுத்துங்கக்கூடிய விஷயம் ஒரு முக்கால்வாசி பேர்த்துக்கு தெரியாது. இது நம்பகத்தமான உண்மையான விஷயம். அப்போ இந்த செடி பண வருவாய் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு எல்லாமே இது யூஸ்ஃபுல்லாக நம்ம கரெக்டாக ஹேண்டில் பண்ணோம்னா அந்த பண வருவாய் பிரச்சனைக்கு எல்லாமே இது ஒரு சாதகமான செடி. அப்போ இந்த செடியை பணத்துக்கு உண்டான இடம் எங்கேவோ அங்கே தான் நம்ம வைக்கணும். பணம் இருக்கக்கூடிய கிரகம் எங்கேயோ அங்கே தான் வைக்கணும். அதுக்கு மாற்றி வேறு இடத்துல இருந்தால் இது பிரச்சனை. அப்போ யார் யார் வாடகை வீட்டில் இருக்கிறாங்க, இல்லை சொந்த வீட்டிலே இருக்கிறவங்க ஒன்றுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது, இடிக்க முடியாது அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டில் சரியான வடக்கு மையப்பகுதியில் அல்லது கிழக்கு மையப்பகுதியில் இந்த இடத்துல செம்பருத்தி செடியை நீங்கள் வச்சிங்கன்னா நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதாரம் அப்படிங்கிறது நிச்சயம் தடையில்லாமல் பொருளாதார ரீதியான வெற்றிகளை அடையலாம். அடுத்தது குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான மன நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். உறவுகளில் நல்ல முன்னேற்றம் காணலாம். அதே மாதிரி திருமண சம்பந்தப்பட்ட தோஷம், பாதிப்பு, திருமண தடை இதெல்லாம் இருக்குன்னா அந்த செம்பருத்தி செடியை வடக்கு பக்கமும் கிழக்கு பக்கமும் வச்சா மிகப்பெரிய திருமணம் தடையை நிவர்த்தி பண்ணி திருமணத்துக்கு உண்டான வழியை கொடுக்கும். அப்போ இந்த செடியை நீங்கள் மற்ற செடியை வச்சு பிரயோஜனம் இல்லை. சரியான எத்தனையோ கலர் இருக்கலாம், சுத்தமாக சிகப்பு கலர் இருக்கக்கூடிய செம்பருத்தி செடியை தான் நீங்கள் வைக்கணும். அது வைக்கிறது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் வாஸ்து குறைபாடுகள் ஏதாச்சும் இருக்குது அப்படின்னா, இல்லை இடத்து ரீதியாக ஏதாச்சும் சம்திங் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா, உங்கள் வீட்டில் ஒரு செடியை வந்து நீங்கள் நட்டு வச்சு வடக்கு கிழக்கில் வாடகை வீட்டில் இருக்கிறவங்க ஒரு தொட்டியில் என்னாச்சு வடக்கு பகுதியிலையும் கிழக்கு பகுதியிலையும் வச்சு வளர்த்தி அந்த செடியில் வரக்கூடிய பூவை எடுத்துகிட்டு போய் கரெக்டாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிரனோட ஓரையில் காலையில் அம்மன் கோயில், அது மகாலட்சுமி அம்மன் கோயிலாக இருந்தால் ரொம்ப விசேஷம். அந்த பூக்களால் மகாலட்சுமிக்கு அபிஷேகம் பண்ணினீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு பண வருவாய் சூப்பராக இருக்கும். சுக்கிரனா வீடு, வீடு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏதாச்சும் இருந்தால் அது நிவர்த்தி ஆகக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்பு கொடுக்கும். அடுத்தது கணவன் மனைவி இடையே ஒற்றுமை இல்லை, அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள், அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, நிலத்துல பூமி சம்பந்தப்பட்ட இடத்துல தேவையில்லாத வாக்குவாதம், பக்கத்தில் எனப்புளிக்காரன் வந்து சண்டைக்கு வர்றான், பக்கத்தில் எனப்புளியில் வந்து தகராறு நடக்குது, இது மாதிரி இருக்கிறவங்க எல்லாமே செவ்வாய்க்கிழமை செவ்வாயோட ஓரையில் முருகப்பெருமானுக்கு இந்த செவ்வ செம்பருத்திலே சிகப்பு கலர் செம்பருத்தியோட பூவை கொண்டு போய் அபிஷேகம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிலம் சம்பந்தப்பட்டது, பங்கும் பங்காளி, எனப்புளி இப்படியெல்லாம் பக்க பக்கத்தில் இருக்காங்கல்ல, அவங்கனால் இருக்கக்கூடிய தோஷங்கள் நிச்சயமாக நிவர்த்தி ஆகும். அப்போ நீங்கள் இந்த செடியை வைக்கிறது முக்கியம் இல்லை, இதில் சூரியனும் செவ்வாயும் சுக்கிரனும் முடிஞ்ச அளவுக்கு கெட்டு போனவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு எல்லாமே இந்த செடி ஒரு வரப்பிரசாதமான செடி.
தாராளமாக நீங்கள் சிறப்பாக பண்ணலாம். அதே மாதிரி குடும்பத்தில் அப்பாவும் மகனுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு, அரசு சார்ந்த துறைகள் ரீதியாக இருக்கிறவங்களுக்கு ஒரு பொருளாதார நெருக்கடி, இல்லை வேலை செய்கிற இடத்துல கம்யூனிகேஷனில் உங்களுக்குள்ள ஒரு அரசு துறைக்குள்ள ஒரு டிஸ்டர்ஸ் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா திங்கக்கிழமை அன்னைக்கு, அதாவது திங்கக்கிழமையில் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அந்த காலையில் ஆறு டு ஏழு சூரியனோட ஓரையில் செம்பருத்தி செடியை பூக்களால் சிவனுக்கு அபிஷேகம் பண்ணும் பொழுது உங்களுக்கு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுக்கும் அந்த அரசு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நிவர்த்தி ஆகும். அப்போ நீங்கள் மற்ற செடியை வச்சு பிரயோஜனம் இல்லை, சிகப்பு கலரில் இருக்கக்கூடிய செம்பருத்தி செடி உங்களுக்கு இயற்கையாகவே செல்வ செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு செடி. அது சரியான வடக்குலையும் சரியான கிழக்குலையும் வைக்கணும். வர்ற பூவை ரெண்டு மூணு பூ வந்தாலும் சரி, அந்த மூணு பூவை கொண்டு போய் ஐயர்கிட்ட கொடுத்து ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் என்ன வீடுனால பால்ட்டா தோஷமா இல்லை பண வருவாய் தடையா மகாலட்சுமிக்கு அந்த பூவை போட்டு அபிஷேகம் பண்ணிங்கன்னா நிச்சயம் சொல்கிறேங்க, நடைமுறையில் பார்த்துட்டேன். இந்த செம்பருத்தி செடியில் சிவப்பு கலர் செடிக்கு அவ்வளோ வேலை இருக்குது. இடமே இல்லை, நான் என்ன பண்ணலாம், தொட்டியில் வச்சுனாச்சும் வளர்த்துங்க. இப்படி தொட்டியில் வச்சு வளர்த்துனீங்கன்னா இந்த செம்பருத்தி பூவுடைய மகிமையை நீங்கள் வளர்த்தி பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்கு பெரிய நீங்கள் நான் முதலீடெல்லாம் பெருசாக போட சொல்லலை, ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் சொல்கிறேன். கண்டிப்பாக முயற்சி நூறு சதவீதம் திருவினையாக்கும். உங்களுடைய வாஸ்து தோஷங்களை எழுபத்தஞ்சி சதவீதம் நிச்சயம் குணமாக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.